Vanakkam. Gayathri முத்திரை என்றால் என்ன? நாம் கைகளில் உள்ள விரல்களை ஒன்றோடு ஒன்று இணைத்தோ அல்லது இணைக்காமலோ பாவனை செய்வதே முத்திரையாகும். நமது உடல் பஞ்சபூத சக்தியால் உருவானது. நம் கைகளில் உள்ள ஒவ்வொரு விரல்களும் பஞ்சபூத சக்தியின் தத்துவத்தை குறிக்கும். சுண்டு விரல் நீர் தத்துவத்தையும், மோதிர விரல் நில தத்துவத்தையும், நடுவிரல் ஆகாச தத்துவத்தையும், ஆள்காட்டி விரல் காற்று தத்துவத்தையும், கட்டை விரல் அக்னி தத்துவத்தையும் குறிக்கும். நம் விரல்கள் ஒன்றோடு ஒன்று இணைத்து 5 நிமிடம் முதல் 45 நிமிடம் வரை முத்திரை பாவனை செய்யும் பொழுது நம் உடலில் இரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், காந்த ஓட்டம் மற்றும் நம்முடைய நாடிகளில் பல மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதனால் நம் உடலில் இருக்கும் நோய்கள் மறைந்து புத்துணர்ச்சி, ஆரோக்கியம் பெறுகிறோம். அது மட்டுமல்லாமல் குண்டலினி சக்திகள் எழும்புவதற்கும் ஆன்மீகத்தில் முன்னேறுவதற்கும் பயன்படுகிறது. நாம் வழிபடும் மகரிஷிகள், தெய்வங்களுடைய சிற்பங்கள் அனைத்தும் முத்திரை பாவனையில் தான் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான முத்திரைகள் உள்ளது. இதில் Gayathri மந்திரத்தில் உள்ள 24 எழுத்துக்களுக்கான 24 முத்திரைகளை பார்ப்போம். இதை கொண்டு நம் உடல், மனம், ஆத்மாவை பாதுகாத்து ஆன்மீகத்தில் வளர்ச்சி பெறலாம். இந்த முத்திரைகளை 3 விதமாக பயன்படுத்தலாம். இங்கு ஓர் எளிய முறை Gayathri முத்திரையை பார்ப்போம். Gayathri முத்திரை செய்வதற்கு முன்பு ஓர் முறை Gayathri ஜபம் செய்ய வேண்டும். ஓம் பூர் புவஹ ஸ்வஹ தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரஜோதயாத். இப்பொழுது நாம் 24 முத்திரைகளை பார்ப்போம். சுமுகம், சம்பூட்டம், விட்டம், விஷ்டம், த்விமுக முத்ரா, த்ரிமுக முத்ரா, சதுர்முக முத்ரா, பஞ்சமுக முத்ரா, ஷண்முக முத்ரா, அதோமுக முத்ரா, வியாபகர்ஜலி முத்ரா, ஷகடம் முத்ரா, எம்பாசம் முத்ரா, கிரந்திதம் முத்ரா, சோர் முகோகம் முத்ரா, Pralambam Mudra, Mushtikam Mudra, Matsyam Mudra, Kurmam Mudra, Varaha Mudra, Shinkakranth Mudra, Mahakranth Mudra, Mugdram Mudra, Palavam Mudra. இப்பொழுது நாம் 24 முத்திரைகளை பார்த்தோம். இந்த 24 முத்திரைகள் முடிந்த பிறகு நீங்கள் அனைவரும் 108 முறை Gayathri ஜபம் செய்ய வேண்டும். பிறகு 8 விதமான Gayathri முத்திரையுடன் நிறைவு செய்ய வேண்டும். நான் இங்கே ஒரு முறை Gayathri ஜபம் செய்கிறேன். ஓம் பூர் புவஹ ஸ்வஹ தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரஜோதயாத். இப்பொழுது நாம் 8 முத்திரைகளை பார்ப்போம். சுர்பி முத்ரா, ஞான் முத்ரா, வைராகிய முத்ரா, யோனி முத்ரா, ஷங்க் முத்ரா, பங்கஜ் முத்ரா, லிங்க முத்ரா, நிர்வான் முத்ரா. இப்பொழுது நாம் 8 விதமான நிறைவு முத்திரைகளை பார்த்தோம். இந்த Gayathri முத்திரையின் மூலம் உடல், மனம் ஆரோக்கியம் பெற்று ஆன்மீகத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். Sri Gayathri தேவி மற்றும் என் குருமார்களின் அருளால் நீங்கள் அனைவரும் சகல சௌபாகியம் பெறுவீர்கள். நன்றி.